Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம Deepshali's Kitchenல பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு சமையலில் அடிக்கடி இடம் பெற்றிருக்கும். ஆனால் பலரால் புரிந்து கொள்ளப்படாத ஒரு சூப்பரான காய்கறி பார்த்தீங்கன்னா சுரக்காவை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிற ஒரு காய்கறி தான். ஆனால் இதில் ஒளிஞ்சிருக்க மருத்துவ நன்மைகள் மிகப்பெரிய விஷயமா இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பேசலாம். கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் உடல் நலத்துக்கு இது ரொம்ப ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த surakkai பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்ம இந்தியாவில் வந்து தென்னிந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்திலேயே இது வந்து ஈஸியாக வளர்க்கப்படக்கூடிய ஒரு காயாக இருக்குது. இந்த காயில பார்த்தீங்கன்னா நீர் சத்து அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் அளவுக்கு அதில் தண்ணீர் தான் இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு நீர்த்தன்மை நிறைஞ்ச காயாக இது இருக்குது. இந்த சுரக்காயில இருக்க மருத்துவ நன்மைகள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஃபர்ஸ்ட் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆகுறது பார்த்தீங்கன்னா நம்ம உடல் எடையை வந்து குறைக்க நினைக்கிறவங்க தாராளமாக இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் குறைஞ்ச கலோரிஸ் இருக்குது, அதிகமான நார்ச்சத்து இருக்கிறதால நம்மளுக்கு வந்து சீக்கிரமாகவே நல்லா ஃபில்லப் ஆகும். இதனால் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக பசி எடுக்காது. நம்ம உடல் எடை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுகர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து சர்க்கரை அளவை வந்து கட்டுப்படுத்த உதவி பண்ணுது. இதில் இருக்கிற பொட்டாசியம் அதிகமாக இதில் இருக்கிறதால நம்மளுக்கு ரத்த அழுத்தம் சீராக இயங்குறதுக்கு உதவி பண்ணுது. இதனால் ரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்த உதவியாக இருக்குது. மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, அசிடிட்டி போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்து ரொம்ப தவிக்கிறவங்க இயற்கையான ஒரு தீர்வு பார்த்தீங்கன்னா இந்த surakkai தான். இதை வந்து உங்கள் சமையலில் நீங்கள் அன்றாடம் சேர்த்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இதை ஜூஸ் மாதிரி குடிச்சு வந்தீங்கனாலும் டெய்லி மார்னிங் டைம்ல இதை ஜூஸாக எடுத்துக்கும் போதும் உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் விரைவில் வந்து சரியாகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் இந்த சுரக்காயை நம்ம சாப்பிட்றதால நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா பிம்பிள்ஸு, அதே மாதிரி தோல் பிரச்சனைகள் எல்லாம் வந்து சரியாகிறதுக்கும் ரொம்ப உதவியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் அதிகமாக வந்து surakkai ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சுரக்காயை பயன்படுத்தி நீங்கள் சாம்பார், கூட்டு, அவியல், பொரியல் போன்றவற்றிற்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். ஸ்வீட் எதுனா செய்யணும்னு நினச்சிங்கன்னா surakkai அல்வா கூட செஞ்சு சாப்பிட்லாம். இது கூடவே மணத்தக்காளி கீரை இருக்குல்ல, அதையும் நீங்கள் வந்து சுரக்காயில சேர்த்து கூட்டு மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டாக இருக்கும். இந்த surakkai ஜூஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் குடிக்கிறதுனால உடலுக்கு நல்ல டீடாக்ஸாக இருக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா சுரக்காயில வந்து அதிகப்படியான கசப்பு இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி surakkai நம்ம சாப்பிடும்போது ஜீரண பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். அதனால நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி சின்ன துண்டை வந்து நாக்கில் வச்சு பாருங்க. ரொம்ப கசப்பாக இருந்ததுன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டு வேற ஒரு சுரக்காயை பயன்படுத்தி செஞ்சுக்கோங்க.
இந்த சுரக்காயை பார்த்தீங்கன்னா வீட்டு மாடி தோட்டம், பூந்தோட்டத்திலலாம் நம்ம ஈஸியாகவே வளர்க்கலாம். நல்ல முழு சூரிய ஒளி கிடைக்கிற இடத்துல நீங்கள் இதை வச்சிங்கன்னா நல்ல நீரும் அதுக்கு தேவையான தண்ணியும் நீங்கள் கொடுத்து நல்ல உரம் போட்டிங்கன்னா ஒரு மூணு நாலு மாசத்துல வந்து நம்மளுக்கு வந்து வீட்டு தோட்டத்திலேயே நம்மளுக்கு ஈஸியாக வந்து சுரக்காய் காய் காய்க்கிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நீங்கள் சுரக்காயை எந்த வகையில் சமைப்பீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த காய்கறி எதை பற்றி பேசலான்னு மறக்காமல் கமெண்ட்ஸும் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.